ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி எல்லாம் போர்டெல்லாம் வந்து வச்சு பார்த்தாச்சு. பர்ஃபெக்டாக இருக்குது. இடம் கரெக்டான இடம் பேஸ் இருக்குது இந்த இதுக்கு. பாருங்கள் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஜேபிஎல் யூஸ் பண்ணுற மாதிரி பன்னெண்டு இன்ச்சு ஜேபிஎல் யூஸ் பண்ணுற மாதிரி நாலு டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட்டுக்கு ஒரு சேனல், ரைட்டுக்கு ஒரு சேனல், சென்டருக்கு ஒரு சேனல், சரௌண்டு ஒரு சேனல், லெஃப்ட்டு சரௌண்டு ரெண்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டிரான்சிஸ்டர் தான். Five two zero zero one nine four three எல்லாமே. இது டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பார்த்திங்கன்னா twenty four zero twenty four ten ampere use பண்ணியிருக்கோம். வோல்ட் ஏன் கம்மியாக யூஸ் பண்ணுறோம்னா லைஃப் வரணும், ட்ரான்ஸ் ஐசி வந்து லைஃப் வர்றதுக்காக வோல்ட் வந்து கம்மி பண்ணி போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா speaker production speaker production board வந்து பார்த்திங்கன்னா இங்கே யூஸ் பண்ணுறோம். இந்த ரெண்டு ரெகுலேட்டர் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுக்கும் இன்னொன்று வந்து ஃபேனுக்காகவும் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பக் கன்வெர்ட்டர் வந்து பார்த்திங்கன்னா F T zero zero three F T zero zero three இங்கே வச்சுருக்கோம். எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீக்காக அந்த இந்த பக் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீக்கு வந்து பக் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். யூஎஸ்பிக்கு பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே இங்கே வந்து ஃபைவ் வோல்ட்டுக்கு வந்து ரெகுலேட்டர் போட்டாச்சு. இன்னொரு வந்து ஜீரோ டுவெல் டாபிக் வந்து இந்த இது வந்து என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம colour light blue colour colour light கொடுக்குறோம்ல அந்த இதுக்கு யூஸ் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீ கோட்டர்லேருந்து வர பேஸு ட்ரிபிள் பே லெஃப்ட் ரைட்டை வந்து இதில் கொடுத்து பேஸ் ட்ரிபிள் ஒர்க் ஆகிற மாதிரியும், அதோட சரௌண்டை கொடுத்து இந்த ஐசியில் ஒர்க் ஆகிற மாதிரியும், சென்ட்ரு சப்பையும் தனித்தனியாக இன்புட்டு எல்லாமே டீ கோட்டர்லேருந்து இதில் இருந்து எடுத்து ஒர்க் ஆகிற மாதிரியும் கொடுத்துருவோம். அதில் ஆக்ஸ் ஒர்க் ஆகிற மாதிரியும் லைன் அடித்து பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிடுவேன். அதுக்குள்ளே பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூ பேனலை வந்து எல்லாமே பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணியாச்சு. பேனலும் பேனலும் எல்லாமே பர்ஃபெக்டாக ஃபிட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒயரிங் பண்ணணும். இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒம்பது மணி ஆகி போச்சு. இதுக்கு மேலே தான் ஒயரிங் அடிக்கணும். எல்லாம் ஒயரிங் இது வந்து ஆக்ஸுக்கு இன்புட்டுக்காகவும் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று மேலே இன்புட்டு கொடுக்குறதுக்காகவும் அந்த பின்னும் ஜாக்கெட்டும் ஆர்சி ஜாக்கெட்டும் கனெக்ட் பண்ணியாச்சு. ஸ்பீக்கர் ஜாக்கெட் எல்லாமே ஸ்க்ரூ பண்ணி ஸ்பேனு எல்லாமே ஸ்க்ரூ பண்ணியாச்சு. இது ஃபினிஷிங் பண்ணிட்டு வீடியோ போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஃபைவ் பாயிண்ட் ஒன் உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், ரெடி பண்ணி தரேன். நம்ம ரேட்டு கரெக்டாக போட்டுருவோம். நீங்கள் வேணுமா நம்ம உள்ள ஸ்பேர் பார்ட்ஸை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வெளியே விசாரிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.